ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை மறுநாள் அதாவது 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பரமத்தி வேலூர் அந்த பகுதியிலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் நடத்துகிற சுகமளிக்கும் நற்செய்தி கூட்டம். இந்த கூட்டம் எங்கே நடக்கிறதுனா, மைனர் வீரப்ப பிள்ளை திருமண மண்டபம், பேருந்து நிலையம் அருகில், வேலூர், நாமக்கல் மாவட்டம். மைனர் வீரப்ப பிள்ளை என்கிற திருமண மண்டபத்தில் இந்த கூட்டம் நடக்கிறது. சாயங்காலம் என் அன்பு தேவப்பிள்ளை 5:30 மணிக்கு அந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். தேவ சமூகத்துக்குள்ளாய் கடந்து வந்து விடுதலையும் அற்புதங்களையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். அதற்கு மறாவது நாள் 24ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு காடையாம்பட்டியில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் மேல் மாடியில், தருமபுரி மெயின் ரோடு, தீவெட்டிப்பட்டி அந்த பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக இதே அண்ணன் மோகன் சி அண்ணன் அவர்களுடைய இயேசு விடுவிக்கிற ஊழியத்திலே கடந்து வருகிறேன். இந்த திறப்பின் வாசல் ஜபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இதற்கு குரிய உங்களுடைய தெளிவான வழிகாட்டுதலுக்கு போஸ்டர் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் 42வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து, நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீதி என்று ஒன்று இருக்கிறது, அநீதி என்று ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கரம் பிடித்திருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னிடத்துல ஏதோ கொஞ்சமாவது நீதி இருக்கிறதை நான் அறிந்து கரம் பிடித்திருக்கிறேன். உலகம் அநேக உன்னை குறித்து குற்றங்களை சாற்றினாலும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, நான் நீதியின்படி உன் கரத்தை பிடித்து உன்னோடு கூட பேசுகிறேன், ஒரு உடன்படிக்கையை செய்கிறேன், இந்த உலகத்திற்கு உன்னை ஒளியாக வைக்கிறேன் என்று சொல்லி. இந்த வாழ்க்கையின் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை, இதிலே நாம் பிறருக்கு ஒளியாகவும் உப்பாகவும் நங்கூரமாகவும் வழிகாட்டியாகவும் ஆசீர்வாதமாகவும் சுவிசேஷமாகவும் என் அன்பு தெய்வ பிள்ளையே நாம் காணப்படும் பொழுது இருளில் உள்ள ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள். இன்றைக்கு எதற்காக என்னை ரட்சித்தார், எதற்காக, எப்படி ரட்சித்தார்? அப்போ இந்த ரட்சிப்பை நான் மற்றவர்களுக்கு, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நான் சொல்லணும்னா நான் ஒளியாக காணப்பட வேண்டும். பாஸ்டர், என் வாழ்க்கையே இருளாக இருக்கிறதுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கையே இன்றைக்கு இருண்டு போன வாழ்க்கையாக இருக்கிறது, பலவீனமான வாழ்க்கையாக இருக்கிறது, துன்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது, துயரம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. நான் மற்றவர்களுக்கு எப்படி வழிகாட்டியாய் மாற முடியும்? என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் கரத்தை பிடித்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. கர்த்தர் உன் கரத்தை பிடித்திருக்கிறார், உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீ மற்றவர்களுக்கு ஒளியாக தான் இருப்ப, மற்றவர்களுக்கு நீ பயன்படத்தக்கதாய் கர்த்தர் உன்னை ஒளியாக தான் வைப்பார். இந்த ஒளியினிடத்திற்கு, அதாவது உன்னிடத்திற்கு, ஒளியாக இருக்கிற உன்னிடத்திற்கு என் அன்பு தேவ பிள்ளையே அநேக ஜனங்கள் ஓடி வருவார்கள். ஏனென்று சொன்னால் எப்பவுமே என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் வெளிச்சமாய் இந்த உலகத்திற்கு இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் ஒளியாக தானே இருப்போம், வெளிச்சமாக தானே இருப்போம். ஆகையால் பயப்படாதீங்க. உங்கள் இருள் இன்றைக்கு நீங்க போகிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் ஒளியாய் மாறப்போகிறீர்கள். மற்ற இருளில் இருக்கிறவர்கள், என் அன்பு தேவ பிள்ளையை, பலவிதமான இருளான வாழ்க்கையில வாழ்கிறவர்களை தேவன் இன்றைக்கு வெளிச்சமாய் இருக்கிற உன்னிடத்திற்கு கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அல்லேலூயா. பயப்படாதே, பயப்படா. இதில் எனக்கு என்ன பிளஸ்ஸிங் இருக்குது, எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னு சொல்லி யோசிக்காதே. என் அன்பு தேவ பிள்ளையே, இதில் தான் பெரிய சமாதானம் இருக்குது, ஆசீர்வாதம் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. அல்லேலூயா. உன்னால் 10 பேர் பொழைச்சாங்க அப்படின்னு சொல்லி 10 பேர் உன்னை குறித்து பேசும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு. அல்லேலூயா. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை பேசுகிறோம் என்று சொன்னால் அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார். நம்மையும் அப்படிதான் நடத்துவேன் என்று நம்முடைய கரம் பிடித்து சொல்லுகிறார். உங்களையும் என்னையும் அப்படியே நடத்துவார். பயப்படாதீங்க, உங்கள் இருள் நீங்க போகிறது, நீங்கள் வெளிச்சமாய் மாறப்போகிறீர்கள். உங்கள் இருளான வாழ்க்கையை கர்த்தர் முற்றிலும் மாற்றி மற்றவர்களுக்கு வெளிச்சமாக உப்பாக வைக்கப் போகிறார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீதியின்படி எங்களுடைய கரத்தை பிடித்து ஆண்டவரே, இந்த ஆண்டவரே உலக ஜனங்களுக்குள்ளாக எங்களுடைய கரத்தை, ஏன் கரத்தை பிடித்து உடன்படிக்கை பண்ணி இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக ஒளியாக வைக்கிறேன் என்று சொன்னீங்களே, நாங்கள் தகுதியற்றவர்கள் அப்பா.
ஆனாலும் எங்களை தகுதிப்படுத்தி ஆண்டவரே இந்த உலகத்திற்கு ஒளியாக கலங்கரை விளக்காக கர்த்தர் வைத்ததற்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. எங்களை ஆண்டவரே ஒளியாக வைத்ததற்காக, கலங்கரை விளக்காக வைத்ததற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா நீங்க ஆண்டவரே. ஏதோ நாளை மறுநாள் அதற்கு அடுத்த நாள் நடக்க போகிற திறப்பின் வாசல் ஜெபத்துக்காக ஸ்தோத்திரம். அடியனை எடுத்து பயன்படுத்துவீராக. கிழக்கில் மேற்கில் தெற்கில் வடக்கிலிருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வந்து விடுதலையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களை என்று நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.